ஐஸ் ஏஜ் படத்தில் மிக பெரிய உருவத்துடன் உடல் முழுவதும் ரோமத்தால் மூடப்பட்டு நீளமான தந்தத்தை உடைய விசித்திரமான யானைகளை பார்த்திருப்போம். இது கற்பனை கார்ட்டூன் தான் என்றாலும் இப்படியான ராட்சத யானைகள் பூமியில் வாழ்ந்துள்ளன. இவற்றை மாமோத் என்று அழைப்பர். இவ்வாறான யானைகள் வாழ்ந்ததை பல்வேறு இடங்களில் கிடைத்த தொல் எச்சங்கள் மூலமே அறிந்து கொண்டோம். அமெரிக்காவின் அலாஸ்கா பகுதியில் உள்ளது ஸ்வான் பாயிண்ட் எனும் இடம். இங்கு வெறும் பத்து கிலோமீட்டர் இடைவெளியில் மூன்று இடங்களில் மாமோத்களின் தொல் எச்சம் கிடைத்துள்ளது. அதில் முக்கியமான ஒன்று ஒரு பெண் யானையின் தொல் எச்சம். அதன் மரபணுக்களை ஆய்வு செய்த அலாஸ்கா பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் அந்த யானை பற்றிய பல தகவல்களை தந்துள்ளனர். பதினான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த அந்த யானை தன் சிறு வயதில் குறிப்பிட்ட சிறிய பகுதியிலேயே உலாவி உள்ளது. தன் நடுத்தர வயதில் மொத்தம் ஆயிரம் கிலோமீட்டர் நடந்துள்ளது. பொதுவாக இந்த யானைகள் அறுபது ஆண்டுகாலம் வாழ்பவை. ஆனால் இந்த குறிப்பிட்ட யானையோ தன் இருபதாவது வயதில் இறந்துள்ளது. இதன் சடலம் ஆதி மனிதர்கள் வேட்டையாடிய இடத்தில் கிடைப்பதால் இதுவும் மனிதர்களால் வேட்டையாடப்பட்டு இறந்திருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.